இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அப்படிங்கிறது ரொம்ப சாமர்த்தியசாலியாக திகழக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. ஒவ்வொரு இடத்துலையுமே தனக்கு சுயமரியாதை ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, ஒவ்வொரு பணியிலையுமே ரொம்ப ஆத்மார்த்தமாக இறங்கக்கூடியவங்க அப்படின்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களை சொல்லலாம். ரொம்ப நம்பிக்கையானவங்க, ஒவ்வொரு விஷயத்துலையுமே சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடியவங்க அப்படின்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களை சொல்லலாம். ஒவ்வொருத்தருக்கிட்டையும் அவ்வளோ சீக்கிரமாக பழக மாட்டாங்க. பல கோணங்களில் அவங்கள ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் பழகுவாங்க. ஆனால் பழகிட்டாங்க, தன்னை ஒருத்தர் நம்புகிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக எல்லாத்தையுமே செய்யக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ரப்பர் மரத்துக்கு ரணம் ஒன்றும் புதிதல்ல அப்படிங்கிறது போல தான் எப்பவுமே எத்தனை கஷ்டம் வந்தாலும் எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை நோக்கி எதிர்கொள்ளக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப கவனமாக செயல்படுவாங்க. முருகனை வழிபடுறது உங்க ரொம்பவும் நல்லது. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால முருகனை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 30 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, வருகின்ற நாட்களில் உங்களுடைய கிரகநிலை அமைப்பெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பற்றி நம்ம விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நடைபெறும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அர்த்தாஷ்டக ராசியில் சனி ராகு சேர்க்கை நடைபெறதுனால இந்த தருணத்தில் குரு பகவானும் அஷ்டம ராசியில் சஞ்சரிப்பதனால வரவை விட செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இந்த காலகட்டத்தில் இருக்கும். அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதை அல்லது சின்ன சின்ன உடலை வருத்துற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களை பாடாப்படுத்தும். ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான பய உணர்வு, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஏற்படும். சிறு விஷயங்களுக்கு கூட அதிகமாக அலைச்சல் ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் நல்ல பலனை பெற முடியும். உழைப்புக்கு தேவையான பலன் ஓரளவுக்கு கிடைத்தாலும் கூட கொஞ்சம் போராடி தான் ஒவ்வொன்றையுமே வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பழைய கடன் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. பாக்கியெல்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அது கரெக்டான டைமில் கிடைக்காது. நீங்களும் போராடி போராடி பார்ப்பீங்க, எனக்கு கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி பல டைம் கேட்டு பார்த்தாலும் அது கிடைக்கிறதுல சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கரெக்டாக அந்த பணம் வராததுனால கொஞ்சம் கவலையாக நீங்கள் செயல்படுவீங்க. திருமண வயதில் இருக்கிறவங்க பெண் பார்க்க போகிறீங்க அப்படின்னா வரன் அமையிறதுல சின்ன சின்ன குளறுபடிகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். உறவினர்களுக்கிடையே பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. கவனமாக பேசலை அப்படின்னா ஒற்றுமையில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. எப்பவுமே நம்மளுடைய விருச்சிகராசி என்பவர்கள் அடுத்தவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் ஒரு சில இடத்துல அவங்களுடைய இயல்பு வந்து ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேள் கொட்டுற மாதிரி கொட்டிடுவாங்க. அது சின்ன சின்ன இடர்பாடுகளை உண்டு பண்ணிடும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் ரொம்ப கவனமாக பேசுங்க. மற்றவங்களுடைய மனது நோகிற மாதிரி எந்த ஒரு வார்த்தைகளையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்குள்ளே வந்து அடுத்தவங்களை மூன்றாவது நபர் தலையிட்ட வந்து கொஞ்சம் தலையிடுறத வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதனால் குடும்ப விஷயங்களை அடுத்தவங்க தலையிடுறத கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வருகின்ற நாட்களை பொறுத்தவரையில் நம்மளுடைய விருச்சிக ராசியில் இருக்கிறவங்க உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மேலதிகாரிக்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவானும் அதே மாதிரி சனி பகவானுடைய சேர்க்கையும் இருக்கிறதுனால ராசிக்கு பார்த்திங்கன்னா 4ஆம் இடத்துல சஞ்சரிப்பதனால மேல் அதிகாரிக்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மேலதிகாரிக்கிட்ட ஏதாவது கொஞ்சம் கோபமாக பேசுனீங்க அப்படின்னா கூட அது உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனையை உண்டு பண்ணிடும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் சிந்தித்தும் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. சக ஊழியர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. இல்லை அப்படின்னா அவங்களுடைய ஒத்துழைப்பு கொஞ்சம் குறையும். சக்திக்கு மீறி வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மனதில் ஒரு வெறுப்பு, ஒரு விரக்தி இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஏற்படும். அன்றாட கடமைகளை கூட கரெக்டாக கவனம் செலுத்த முடியாத கவனக்குறைவு, மனக்குழப்பம், ஒரு விதமான பயம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நியாயமாக கிடைக்க வேண்டிய ஊதியம் கூட இந்த காலகட்டத்தில் காலதாமதமாக தான் கிடைக்கும். அதனால் ரொம்ப போராடி போராடி டயர்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஏற்படும். காரணம் இல்லாமல் ஒத்தி வைக்கிறது, அதே மாதிரி காரணம் இல்லாமல் வேலையை தள்ளி வைக்கிறது இதெல்லாம் வேண்டாம். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் கடினமான உழைப்பை போட்டிங்கன்னா கூட ஓரளவுக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பலன் கிடைக்கிற நேரத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. புதிய வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதற்காக கொஞ்சம் முயற்சியை அதிகமாக போடணும். அதிகமாக முயற்சி போட்டிங்கன்னா தான் ஓரளவுக்கு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய தசா புத்தி இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அனுகூலமாக இல்லை. அதனால் விருப்பத்திற்கு மாறாக சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். தற்காலிக பணி வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்திருப்பீங்க. எனக்கு பணி நிரந்தரம் வேணும், தற்காலிக பணியிலே ரொம்ப நாள் வேலை செஞ்சிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் போராடிட்டு இருப்பீங்க. அதில் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இது வந்து நீங்கள் போராடக்கூடிய காலகட்டம் இல்லை. ஒவ்வொரு இடத்துலையுமே சிந்தித்து செயல்படுங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா காரியம் கெட்டுரும். அதனால் முடிந்த அளவுக்கு ஒவ்வொரு இடத்துலையுமே நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வெளிநாடுக்கு செல்லலாம். வெளிநாட்டுக்கு நம்ம போய் நம்ம விரும்பிய பாடப்பிரிவை தேர்ந்தெடுத்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில விருச்சிகராசி அன்பர்கள்லாம் ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகளில் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எதிர்பார்த்த அந்த காலேஜில் கூட அட்மிஷன் கிடைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு சில ஊழியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கூட ஊதிய உயர்வு வேணும், சில சலுகைகள் வேணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் போராடுவீங்க. அதிலெல்லாம் காரணம் இல்லாமல் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் சந்தையில் உங்களுடைய சரக்குக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கிறதுல சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். சற்று கடினம் தான். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட விலையை நிர்ணயித்து விற்பனை பண்ணுவீங்க. அதில் கூட உங்களுக்கு குறைவாக சில பேர் மலிவான விலையில் விற்பாங்க. அதனால் நீங்கள் லாபம் இந்த அளவுக்கு லேர்ன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அதில் கூட சின்ன சின்ன குளறுபடிகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. போட்டிகள் அதிகமாக இந்த காலகட்டத்தில் இருக்கும். கடுமையாக போராடி தான் நீங்கள் வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சக கூட்டாளிகிட்ட கூட பேசும்போது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வங்கியில் அதே மாதிரி நிதி நிறுவனங்களில் சின்ன சின்ன சலுகைகள் கிடைக்கும். இருந்தாலும் ஒரு சில இடத்துல கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரே நேரத்தில் பல பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு ஏற்படும். பொருளாதார பிரச்சனை ஒரு பக்கம், நியாயமற்ற போட்டிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். புதிய கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் மன அமைதி இல்லாமல் ஒரு விதமான குழப்பம், பயம் இதெல்லாம் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த விருச்சிகராசி அன்பர்கள் தியான பயிற்சி செய்கிறது, யோகா பயிற்சி செய்கிறது இதெல்லாம் ரொம்பவும் நல்லது. இதெல்லாம் செய்யுங்க, மன அமைதி பெறும். மன அமைதி பெற கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சாதுர்த்தியமாக இருக்குது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்திங்கன்னா ஓரளவுக்கு வெற்றி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. மாணவ மணிகளை பொறுத்த வரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே மாதிரி படிப்பில் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. தவறான எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பிற மாணவர்கள் கூட உங்ககிட்ட தவறான பழக்க வழக்கத்தை இந்த காலகட்டத்தில் திணிப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னா தினமுமே காலையில் எந்திரிச்ச உடனே குளித்து முடிச்சுட்டு அன்றாட கடமைகளை முடிச்சுட்டு காலையில் காகத்திற்கு எள்ளு, சிறிது நெய், பருப்பு இது கலந்த ஒரு உருண்டையை ஒரு 5 சாதங்கள் உருண்டையாக பிடித்து அதை வந்து காகத்திற்கு பரிமாறிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனை படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. Thank you.